Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தில் அனுவாக்கம் இரண்டு குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். அனுவாக்கம் இரண்டில் நான்கு பகுதிகள் உள்ளன. முதலில் நான்கு பகுதிகளுக்கான பொருளை சிந்தித்து பின் நாம் வேத பாராயணத்தை நன்கு அனுபவிப்போம். வேதத்தை அனுசரித்து மகரிஷிகள் கூறிய தர்மசாஸ்திரம் புலன்களுக்கு புலனாவது முன்னோர் வரலாறாகிய இதிகாசம், அனுபவத்தால் ஊகித்தல் என்ற நான்கு வகையான இந்த அனைத்தாலும் தான் சூரிய மண்டலம் உள்ளபடி அறியப்படுகிறது. உலக அனைத்திற்கும் மேலே சூரியன் கிரணத்தை எடுத்துக்கொண்டு விளங்குகிறான். அந்த கிரணத்தினுடைய வெப்பத்தால் பக்குவம் செய்யப்படும் பொருட்களின் மாறுபாட்டினால் காலத்தின் போக்கு அறியப்படுகிறது. சிறந்த ஒரு நதி வற்றாத உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து எவ்வாறு பிரவகிக்கிறதோ அவ்வாறே சூரியனிடமிருந்து காலமாகிற நதி உற்பத்தியாகிறது. அந்த பெரிய நதியை சிறிய நதிகள் வெவ்வேறு திசைகளில் இருந்து வந்தடைகின்றன. அந்த பெரிய நதி பெருக்கை அடைந்ததாய் வற்றுவதுமில்லை, திரும்புவதும் இல்லை. இவ்வாறே பல வகையாய் தோன்றிய கணம், நிமிடம் முதலிய சிறியவையும் பக்ஷம், மாதம் முதலிய பெரியவையுமான காலப்பகுதிகள் வருடத்தை வந்தடைகின்றன. எல்லாம் அந்த வருடத்தை சார்ந்து ஒன்றுபடுகின்றன. அவ்வருடம் அவை அனைத்துடன் கூடினதாய் வளர்ச்சியடைந்து வற்றுவதில்லை. அப்படிப்பட்ட இந்த லட்சணத்தை கொண்ட சம்வத்சரம் அல்லது வருடம் என்ற காலத்திற்கு அதிதேவதையாக சூரியனை நாம் அறிய வேண்டும். சிறிய காலப்பகுதிகளுடனும் பெரிய காலப்பகுதிகளுடனும் ஒன்று கூடிய வருடம் நேராக அனுபவத்தில் நன்கு அறியப்படுகிறது. அதற்கு அடிப்படையான தெய்வம் அறியப்படுவது இல்லை. தண்ணீர் படலம் போன்றும் சிவந்த பொன் போன்ற வர்ணத்துடனும் எந்த ஒரு ஒளி சூரிய மண்டலத்தில் காணப்படுகிறதோ அது தண்ணீரின் அடையாளம் அல்லது சூரியனை மறைக்கும் ஆவரணம் போன்றது. இதையே ஈஷாவாஸ்ய உபநிடதத்தில் பொன்மயமான வட்டிலால் சத்தியத்தின் முகம் மறைக்கப்பட்டுள்ளது. சத்தியத்தை நாடும் என்னுடைய பார்வைக்கு நீ அந்த மறைப்பை நீக்கி அருள்வாயாக என்று கூறப்படுகிறது. எப்போது இது காணப்படுகிறதோ அப்போது அவ்விடத்தில் ஆயிரக்கணக்கான வேற்றுமை தோன்றுகிறது. சூரிய மண்டலத்தில் உறையும் பரமாத்மா தோன்றுவதில்லை. தலை ஒன்றே, வாய் பல என்பது காலஸ்வரூபம். அவையாவும் ருத்துவான காலத்தின் லட்சணமாகும். வருடத்தின் இரண்டு அயனங்களிலும் முகத்தில் உள்ள ஏழு இந்திரிய துவாரங்கள் படைத்த பிராணிகள் உண்டாகின்றன. இதை பற்றிய விவகார பேச்சு மாத்திரம் வெகுவாக காணப்படுகிறது. ஆனால் பாரமார்த்திகம் அறியப்படுவதில்லை. வருடம் என்ற கால புருஷனுக்கு வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் வெண்மையாகவும் கருப்பாகவும் உள்ள பகல் இரவு, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், உத்தராயணம் தட்சிணாயனம் ஆகியவை இருக்கின்றன. அதை பற்றி இனிவரும் இந்த வாக்கியம் உள்ளது. சூரியனே, உமக்கு வெளுப்பு வேறாக உள்ளது, உமக்கு பூஜித்தற்குரிய கருப்பு வேறாக உள்ளது. பகல் இரவு இரண்டும் சமமாகவே இருக்கின்றன. தாங்கள் அந்தரிக்ஷம் போல் இரண்டிற்கும் நடுவில் இருக்கிறீர். உலகிற்கு உணவளிக்கும் சூரியனே, மாயையினால் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலக அனைத்தையும் நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள். இவ்வுலகில் உம்முடைய அருட்செயல் எல்லா நலன்களையும் வளர்ப்பதாக இருக்க வேண்டும் என்ற இந்த வாக்கியம் அமைந்துள்ளது. இதை பற்றிய உண்மையை ஆராய்ந்தால் உலகமும் இல்லை, உலகை போஷிக்கும் தேவதையும் இல்லை, பிராணிகளும் இல்லை, சூரியனும் இல்லை. சம்பத்சர ரூபமான காலம் ஒன்றுதான் பிரத்யட்சமாக உள்ளது. மிகுந்த பிரியத்துடன் அறியப்படுகிறது. வெளுப்புடனும் கருப்புடனும் கூடிய இதுவே சம்பத்சரம் என்ற வருடத்தின் பிரியத்திற்கு உகந்த ரூபம். இந்த ஜீவனுக்கு உற்பவிக்கும் மிகச் சிறந்த பயனாக உள்ளதோ அந்த அனுஷ்டிக்க வேண்டிய காரியத்தை இந்த புண்ணிய காரியத்தை செய் என்று உபதேசம் செய்ய வேண்டும் என்பதாக இந்த இரண்டாம் அனுவாக்கம் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து அருண பிரஷ்னத்தின் இரண்டாம் அனுவாக்கத்தின் வேத பாராயணத்தை ஸ்ரீ மாதவ் அவர்களின் வாய்மொழிகளால் ரசிப்போம்.
அருணம் ரெண்டாவது அனுவாகம். ஸ்மிருதிः பிரத்யக்ஷமைதிஹ்யம் அனுமானश्चतुष्टयम् एतैरादित्यमण्डलं सर्वैरेव विधास्यते। सूर्यो मरीचिमादत्ते सर्वस्माद् भुवनादधि तस्याः पाकविशेषेण स्मृतं कालविशेषणं नदीव प्रभवात् काचित् अक्षय्याः स्यन्दते यथा तान्नद्योऽभिसमायन्ति सोरुस्सती न निवर्तते। एवं नानासमुत्थानाः कालाः संवत्सरग्श्रिताः अनुसश्च महसश्च सर्वे समवयन्त्रितं सतैः सर्वैः समाविष्टः ऊरुः सन्न निवर्तते। अधिसंवत्सरं विद्यात् तदेव लक्षणे अणुभिश्च महद्भिश्च समारूढः प्रदृश्यते। संवत्सरः प्रत्यक्षेन नाधिसत्त्वः प्रदृश्यते। पटरो विक्लिधः पिङ्गः। एतद्वरुणलक्षणं यत्रैतदुपदृश्यते सहस्रं तत्र नीयते। एकगुं हि शिरो नानामुखे कृत्स्नं तदृतुलक्षणम् उभयतः सप्तेन्द्रियाणि जल्पितं त्वेव दृश्यते। शुक्लकृष्णे संवत्सरस्य दक्षिणवामयोः पार्श्वयोः तस्यैषा भवति। शुक्रन्ते अन्यद्यजतन्ते अन्यत् विषुरूपे अहनि द्यौरिवासी विश्वा हि माया अवसि स्वधावः। भद्रा ते पूषन्निहरातिरस्त्विति नात्र भुवनं न पूषा न पशवः नादित्यः संवत्सर एव प्रत्यक्षेन प्रियतमं विद्यात्।
एतद्वै संवत्सरस्य प्रियतमगुं रूपं योऽस्य महानर्थ उत्पथ्यमानो भवति। इदं पुण्यं करिष्वेति तमाहरणं दद्यात्।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரம் எனும் அருண பிரஷ்னத்தின் இரண்டாம் அணுவாக்கத்தையும் அதன் வேத பாராயணத்தையும் நாம் கேட்டு மகிழ்ந்தோம். மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் மூன்றாம் அணுவாக்கத்தையும் அதன் வேத பாராயணத்தையும் தொடர்ந்து அனுபவிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.